மாரியம் மடியில் தாளாட்டி மைக்கா வந்தது அவர் ஸ்பீச்சில் சொல்லுவார்.
ஆமா. எப்ப தலைவர் பதவி ஏற்க போறீங்க கோயிலோட?
இந்த கேள்வி கேட்டதே தவறு, அது கேட்கவே கூடாது.
உங்களுடைய ஒட்டுமொத்த சம்பாத்தியமும் மாரியம்மன் கோயிலை நம்பிதான் இருக்கா?
எங்களை சுற்றி நண்பர்கள் இருக்காங்க, ஆனால் அதோட எதிரிகள் கூட இருக்காங்க.
நம்பிக்கை நேர்களுக்கு நெத்தியடி வணக்கம். முதல் பாகத்துல இருந்த டத்தோ சிவகுமாரை இரண்டாவது பாகத்துல பார்க்க போறோம். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். டத்தோ வணக்கம். டத்தோ முதல்ல இந்த அரசியல் கேள்விகளுக்கு போறதுக்கு முன்னாடி இதுல மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தில் அறங்காவலர் அப்படின்ற ஒரு அடையாளத்தோடு தான் நீங்க எல்லாமே உங்களை பார்க்கறாங்க.
வணக்கம்.
அதுக்கு பிறகுதான் நீங்க மஇகாவுடைய தேசிய பொருளாளர். இந்த அறங்காவலர் அப்படின்ற அந்த எப்படி தலைவரை அப்பா தலைவர் இருந்தாலும் டக்குன்னு வந்துட்டீங்க தானே?
இல்லை இல்லை, இந்த அறங்கார இது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா, இதை வந்து எல்லா ஸ்டேட் மீட்டிங்க்கும் இந்த எம்பிஎஸ் இவங்களுக்கும் நான் தான் போவேன். தலைவர் அவர்கள் நான் பிஸியாக இருக்காம போப்பா சொல்லுவார். அப்படி போயிருக்க இல்லை, என்னை அனுப்புவாங்க.
எல்லாத்துக்கும் போயிருவீங்களா?
ஏன்னா கொஞ்சம் பேச்சு திறமை இருக்குது எனக்கு, அதனால் அனுப்பிடுவாங்க. ஸோ அதில் போயிட்டு பேசிட்டு எல்லாத்தையும் எல்லா பிரச்சனையும் ஒரு மாதிரி பேசி என்னால் கொண்டு வர முடியனால என் நம்பிக்கை அனுப்பிடுவாங்க.
ம்
அப்படி இருக்க போது ஒரு ஒரு அந்த வருஷம் வந்து அரங்காவ தேர்தல் வருஷம்.
ம் தேர்தல் நடத்துறாங்க.
ஆமாம், அரங்காவ எப்போ எவ்ரி 3 இயர்ஸ் வரும்.
ம்
அப்போ அந்த நேரத்தில் வந்து பேர் மொத்தம் நாங்கள் வந்து 7 பேர் இருப்போம்.
எத்தனை அறங்காவலர்? 7 பேருக்கு பதவிக்கு போட்டி வரும்.
ஆமாம், போட்டி வரும்.
7 இடங்களுக்கு
சில நேரத்தில் அண்ணன் போசா வந்துடுவாங்க, சில நேரம் போட்டி வரும். ஆனால் பேர் வந்து எப்போதும் எவ்ரி 3 இயர்ஸ் அது நடக்கும், அது சட்டத்தில் இருக்குது.
நடக்கும். ம் ம்
அந்த ஒரு வருஷம் வந்து எல்லா பேரும் படித்தோடனே திருநி ஏன் பேர் வந்துச்சு.
ம்
ஏன்னா அரங்காவலாக வந்து ஏற்கனவே தலைவராக இருக்கிற வந்து தலைவராக வந்து அந்த நேரத்தில் இப்போ தான் சட்டத்தை புதுசாக மாற்றிருக்கான். அந்த நேரத்தில் வந்து தலைவர் வந்து ஒரு அரங்காவராக இருந்தார்.
ம்
7 பேரில் அவர் ஒருத்தர்.
ஆ ஆ ஆ
அப்படி இருக்கிறது அந்த வருஷம் அவர் பேர் அவர் சொல்லலை. அவர் வந்து ஓப்பனாக இல்லை, எல்லா இடத்துக்கும் அவன் போகிறான், என் மகன், அவன் மகனாக இருந்தாவோட he must representative த டெம்பிளோட இதுக்கு அவர் அரங்காவராக போனால் பார்க்க நல்லாயிருக்கும். அதனால் இந்த வருஷம் வந்து என்னோடய இடத்த விட்டு கொடுத்து அவர் வரணும்னு சொல்லி என்னை வந்து ப்ரொப்போஸ் பண்ணாங்க.
ம் சரி.
ஆமாம்,
ம்
இப்போ எனக்கு ரொம்ப டச்சிங் ஆயிடுச்சு. என்னடா நான் அவரோட இடத்த நம்மளுக்கு எடுத்து கொடுக்குறாரு சொல்லிட்டு அப்படி இருந்தோடனே இடத்தை விட்டு கொடுத்தவர் தான் தன்ஸ்ரீ,
ம் அப்போ அவருக்கு தலைவர் மட்டும் இருந்துக்கிட்டாரு, அறங்காவலன்ற அந்த போஸ்டை கொடுத்துட்டாரு.
அவர் தலைவர். ஆமாம், அப்படி இருந்தோடனே
ம்
எனக்கே இருந்துச்சு. சரி, அப்போ என் சேவை இன்னும் தொடங்கிட்டு இருந்துச்சு. அப்படி தான் நான் வந்து அரங்காவரன். இன்றைக்கி தூக்கி போட்டு இல்லை தலைவராக தந்தையாக இருக்கார் அதனால் அரங்காரம் கொடுத்தா அப்படி கிடையாது. நான் செஞ்ச சேவைக்கும் நான் செஞ்ச வேகத்துக்கும் என் வேகத்தை பார்த்துட்டு தலைவராக இருந்தவர் தந்தையாக யோசிக்காமல் ஒரு தலைவராக இருந்து ஒரு நபர் எவர் ஒருவர் வந்து அந்த கோயிலை போயிட்டு அந்தந்த இடத்துக்கு பேச போகிறாரோ அவருக்கு ஒரு பட்டம் இருக்கணும், அவருக்கு ஒரு தகுதி இருக்கணும்.
ம்.
அதனால் அரங்காவராக அவரோட இடத்த எனக்கு விட்டு கொடுத்தார்.
ம். ம்.
அப்படி தான் நான் அரங்காவராக வந்தேன். அது முடிஞ்சு இன்னும் அரங்காவராக இருக்கேன். இப்படி தான் அரங்காவரம் நடந்தது.
ஐயோ! இப்போ நான் ஒரு முக்கியமான கேள்வி கேட்க போறேங்க. அது வந்து நீங்க எப்படி எடுத்துக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுடைய ஒட்டுமொத்த சம்பாத்தியமும் மாரியம்மன் கோயிலை நம்பி தான் இருக்கா? இல்லை நீங்க என்ன தான் பண்றீங்க? இது நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி அப்படின்னு.
என்ன இந்த மாரியம்மன் கோயிலை நம்பி இருந்திருந்தா இன்னொரு இன்கம் டேக்ஸ்காரன் தூக்கிட்டு போயிருப்பான். ஏன்னா எங்களை சுற்றி நண்பர்கள் இருக்காங்க, ஆனால் அதோட எதிரிகள் கூட இருக்காங்க. இவங்க வேலை என்னவா, இன்கம் டேக்ஸ் பெட்டிஷன் பண்ணோம், SPRM petition பண்ணோம், போலீஸ்காரன் பெட்டிஷன் பண்ணோம், இதுதான் வேலையாக இருக்காங்க சில பேர். இவ்வளோ பெட்டிஷனை தாண்டி நான் இன்னும் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அது காரணம் நான் சம்பாதிக்கிறேன் தானே.
ம். என்ன என்ன தொழில் வச்சிருக்கீங்க?
என்ன எடுத்துக்கிட்டீங்களா, நான் 19 வயசு 20 வயசுலேயே வந்து நான் வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சேன்.
ஆ. ம்.
அப்போ அவர்கிட்ட வேலை செய்யும் போது பெரிய கம்பெனி கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வந்து நான் ஐடியாக போய் வேலை செஞ்சேன்.
ம்.
ஏன்னா என் தந்தையார் வந்து அவர் கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்டராக இருந்தார். அப்படி இருந்தோடனே நீ போய் ஒரு இடத்துல வேலை கற்றுக்கிட்டு வா, அப்போ தான் உனக்கு வந்து இன்னும் பக்குவம் தெரியும்னு சொல்லி நான் ஆனால் இப்போ 20 வயசுலேயே நான் போயிட்டேன் வேலை செய்ய.
ம். அனுப்பி விட்டாரு 19 வயசுல.
மொதல் வேலை ஆரம்பித்தேன். அப்போ 20 வயசு 20 21 வயசு மாற போகிறேன்.
ம்.
ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் ஐடி சப்போர்ட்டராக இருந்தேன். ஒரு வருஷம் அவங்கள்ட்ட வேலை செஞ்சேன். அந்த வேலை செஞ்ச நேரத்தில் தலைவர் அவர்கள் வந்து எங்கள் ஃபாதர், அதாவது எங்கள் அப்பா அவர்கள் வந்து ஒரு பெரிய வேலை ஓடிட்டு இருந்துச்சு எங்கள் பாட்கில்.
ம்.
பெரிய வேலை, பெரிய வேலையே இவங்களாம் சொல்லுவானுங்க, ரொம்ப பெரிய வேலை, பெரிய அல்லூர் கட்டி அந்த அல்லூர் வந்து பாசாங்க ஆயுசூர் சொல்லுவோம். தண்ணி ஏதுக்கு இறங்குங்க, அந்த தண்ணியை வந்து ஸ்டோர் பண்ணதுக்காக ஒரு பெரிய அல்லூர், அது வெஸ்ட்பாட்டில் கட்டுறோம்.
ம். ம்.
அந்த நேரத்தில் ஃபாதருக்கு வந்து கொஞ்சம் நெஞ்சு இதனால் அவர் வந்து கொஞ்சம் இன்ஜியோகிராம் பண்ணுற நேரத்தில் அந்த வேலையெல்லாம் எடுத்து நடக்கிற நான் ஒரு இடத்துக்கு வந்தேன்.
ம்.
அப்போ இந்த வேலை செஞ்ச கம்பெனி பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி எனக்கு கொஞ்சம் நாலேஜ், ஏன்னா 15 வயசுலேயே எங்கள் அப்பாவோட நான் போயிடுவேன்.
அங்க போய் போய். ம்.
போயிட்டு அவர் ப்ரீமிக்ஸ் வேலையெல்லாம் செய்வார், அதில் உட்காந்துட்டு இருப்பேன். அப்போ எனக்கு அது ஒரு ஆசை தான்.
ம்.
ஆனால் 15 வயசுலேயே எங்கள் அப்பா கான்ட்ராக்டராக இருந்தார். அப்போ நான் அந்த வேலையெல்லாம் செய்யறதுக்காக போயிட்டு போயிட்டு வருவேன். அப்பயே ஒரு பெரிய ஃபோனை கொடுத்துட்டு கோரிக்கு ஃபோன் அடிச்சுட்டு ப்ரீமிக்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணிகிட்டு இருப்பேன். அது 13 14 வயசில் செஞ்ச வேணாம்.
அப்போ இருக்க கட்டத்தில் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நான் நடத்துக்க மாதிரி வந்துச்சு. அப்போ அங்கே இருக்க இன்ஜினியரை உதவி செஞ்சு எனக்கு சொல்லிக் கொடுக்கடா வேலை சொல்லிட்டு அவனுங்களை பொட்களை அழைச்சிட்டு போயிட்டு எனக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லுவேன்.
ம்.
அப்பயே நான் வேலை செய்ய ஆரம்பித்தேன், கற்றுக்கிட்டேன்.
கற்றுக்கிட்டீங்க.
அடுத்தது இன்னும் ஒரு வருஷம் வந்து என்னோடய தன்ஸ்ரீயோடு இருந்தேன்.
ம்.
அவரோட காலைல அவர்கிட்ட வேலை செய்வேன், ராத்திரி அவர்கிட்ட அவர் பெரிய ஒரு வேலையெல்லாம் வச்சுருந்தார். அவர்கிட்ட வேலை என்ன சார், ராத்திரியில் போட்டு டெண்டர் காலைல டெண்டர் போட்டு ராத்திரி அவர்கிட்ட வேலையை எடுத்துருவேன். ராத்திரி வேலை செய்வேன், ப்ரிமிக்ஸ் வேலை, ரீசர்வீசிங் சொல்லி. ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை கம்பெனி எடுத்துட்டேன். அப்போ ஃபுல் டைமாக வேலை செய்வேன்.
ப்ரிமிக்ஸ்ன்றது ரோடு தானே? ரோடு போடுறது தானே?
ஆமாம், ப்ரிமிக்ஸ் மாதிரி ரோட் போடுறது, அல்லூர் கட்டுறது, பில்டிங் கட்டுறது வேலையெல்லாம் செஞ்சுட்டு நான் ஒரு கான்ட்ராக்டாக இருந்தேன்.
ம். ம். ம்.
இந்த கான்ட்ராக்டை வேலை செஞ்சுட்டு இருக்க போது அந்த வேலையை நல்லா செஞ்சேன். அப்போ தான் அந்த முருகன் கட்டுற வாய்ப்பு கிடச்சிச்சு எனக்கு. முருகன் கட்டுற வாய்ப்புன்னு நான் கட்டல, முருகன் எனக்கு இலவசமாக நான் வேலை செஞ்சேன். அதுக்கு உண்டானதுக்கு நேரடியாக கோயில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த பயன் பண்ணிட்டு அந்த நேரத்தில் நான் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை செஞ்சுட்டு இருக்க போது அதே நேரத்தில் ட்ரேடிங் லைனில் இறங்கினேன்.
ம்.
அது ஆச்சு Malaysia வில் வந்து அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் கிடையாது. பருப்புலேருந்து நம்ம சாப்பிட்ற வெங்காயிலேருந்து பூண்டுலேருந்து எல்லாம் வெளியூரில் தான் கொண்டு வராங்க.
ம்.
அதில் நல்ல ரோல் பண்ணேன். 10 வருஷத்துக்கு நல்லா செஞ்சேன். அப்போ காலகட்டத்தில் ஆமாம், வாஸ் டூயிங் குட்.
ஏற்றுமதி இறக்குமதியில் இருந்தீங்க. ம். ம்.
சீரியஸாக நான் போய் சொல்ல மாட்டேன். மற்றவங்க செஞ்சோம் நத்தம் அதெல்லாம் நல்லா செஞ்சேங்க. நல்லா செஞ்சேன்னா எப்படி செஞ்சேன்னா ஓன்னு இருந்தேன். ஜாமான் வந்து ரீட்டைல் பிஸ்னஸ் கொடுக்க கடன் பட்டு ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம்.
ஆ.
கடனா எப்படி போடுவாங்களா, அவங்க கடன் கட்டுறதுக்கு 40 வெள்ளி 50 வெள்ளிக்கு ஜாமான் வாங்கிட்டு கடன் கட்டுறதுக்கு 4 வழி 3 வழிக்கெல்லாம் கோர்ட்டில் போயிட்டு உக்காந்துருக்கணும். நான் ஜட்ஜி பரவாயில்ல 3 வழி கட்டுறான்னு சொல்லிட்டு ஒரு நான் 50,000க்கு ஜாமாவுக்கு 300 வழி கட்டுற நிலைமைக்கு வந்தாலும் எனக்கும் பார்த்தேன், என்னடா இது முன்னிட்டு காசு கேட்டு நம்ம நெஞ்சொலியில் போயிடுவோம்னு சொல்லிட்டு அதை குறைச்சிக்கிட்டு அந்த பிஸ்னஸ் இன்னைக்கு ஓடிட்டுருக்கு.
ம்.
அதே நேரத்தில் எஃப்எம்பின்ட்டு இருக்குது.
எஃப்எம்பி வச்சுருக்கீங்க.
ஆமாம், எனக்கு போதுமே, எதுக்கு ரொம்ப ஆசைப்படணும், நல்லா இருக்குன்னு.
ம். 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 ம்.
அப்படி இருக்க போது முறையாக வரி கட்டி முறையாக இருக்க. அப்படி இருக்கிற நேரத்தில் மாரியம்மன் கோயில்கிட்ட எதிர்பார்த்து வேலை செய்கிறது வந்து என்ன எண்ணத்தில் அவங்க சொல்கிறாங்கன்னு தெரியாது. கோயிலை நான் வேலை செய்யலை, கரெக்டாக நான் கோயிலை வேலை செய்யலை.
ஆமாம்,
அப்படி சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம்.
முருகருக்காக மட்டும்தான் நீங்கள் வேலை செய்றீங்க.
முருகனுக்கும் அடுத்தது வந்து என் தந்தைக்கு, இவங்க 2 பேருக்காக. நான் மற்றவங்க இது கொண்டு விட இவங்க 2 பேருக்காக தான்.
சரி, இப்போ நம்ம அரசியலுக்கு வருவோம். ஒரே ஆன்மீகமாக இருக்கு, கொஞ்சம் அரசியலுக்கு வருவோம். ஏன்னா திடீர்னு பார்த்தா மாயிக்காவுடைய தேசிய பொருளாளராக ஒரு இளைஞர் வந்து அமர்ந்திருக்கிறார். அவர் பெயர் வந்து டத்தோ சிவகுமார் அப்படின்னு தான்சிரி அவர்கள் அறிவித்தார். சரி, அது இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம இங்கிட்டு வருவோமே. மாயிக்காவோட உதவித் தலைவர் பதவிக்கு நீங்கள் போட்டி போடுவீங்க, கண்டிப்பாக நீங்கள் போட்டி போட போறீங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருந்தது. டக்குன்னு பார்த்தா நீங்கள் போட்டி போடலை, அறிவிப்புல பார்த்தா நீங்க பொருளாளர் ஆயிட்டீங்க. என்ன நடந்தது?
மஇகா என்பது எனக்கு ஒரு ஆசையான கட்சி. அது ஏன்னா
சரி, எப்போ இந்த கட்சியில் இருக்கீங்க?
நான் வந்து 20 வயசுலேருந்து அந்த கட்சியில் இருக்கேன்.
சரி, இப்போ சொல்லுங்க.
நான் இப்போ எல்லாம் சொல்லுவாங்க இன்றைக்கி வந்தால் நாளைக்கு வந்தால், அதெல்லாம் கிடையாது.
வான்குடை அரசியல்வாதின்றாங்களே, அதுதான் கேட்டேன்.
நான் 20 வயசில், அதாவது டிவிஷன் மஇகா டிவிஷன் ஃபார்ம் பண்ண நேரத்தில் நான் வந்து அந்த கட்சியில் வந்து சாதாரண ஒரு பிரான்ச் சேர்மனாக வந்தேன்.
ம்
கம்போஸ் கவர்மெண்ட் லுவா சொல்லி பிரான்ச் சேர்மனாக இருந்தேன். அப்போ அந்த பிரான்ச்சில் இருக்கப்போது, அது மூலியமாக இருக்கப்போது அந்த பிரான்ச்சு சேர்மனாக இருக்கப்போ அப்போ தான் டிவிஷனே ஃபார்ம் பண்ணுறாங்க துன் காலத்தில் இருக்கப்போது. இப்போ அவரை பார்த்தா அவர் என்மாயர் தானே, துன் சாமியை பார்த்தா யார் தான் என்மாயர் பண்ணாங்க.
ம் ம்
அதே நேரத்தில் மாயிக்காவுக்கும் மாரியம் கோயிலுக்கும் ஒரு மிக்ஸ்.
அது அண்ணன் தம்பி உறவு மாதிரி ஒரு நெருக்கம். அது
எப்படியா இந்த மாரியம் கோயில் வந்து மாய்க்காவுக்கு அடைக்கலம் கொடுத்து மாய்க்கா இப்போ மாரி கோயில்
மாய்க்காவின் முதல் கூட்டமே வந்து மகா மாரியம்மன் கோயில்ல தான் நடந்தது.
சனீஸ்வரன் கோயில் இப்போ இருக்க இடத்துல நடந்தது.
ம்
அப்போ ஒரு தாய் கோயில், ஒரு தாய் கட்சியோட இருக்க ஒரு லிங்க்கு ஏன் வரக்கூடாது? இந்த நேரத்தில் கண்டிப்பாக நான் தன்ஸ்ரீ விக்னேஸ்வரனுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் முதல் தலைவர். ஒரு தாய் கோயில் இருக்க நபரை கொண்டு போய் தாய் கட்சியில் ஒரு பெரிய பதவி கொட்டி உட்கார வச்சார். We all must understand one thing. Tun சாமியிலும் மாரியம் கோயிலில் போர்டு மெம்பராக இருந்தவர். ஓகே, மாரியம் கோயிலில் போர்டு மெம்பராக இருந்தவர் துன் சாமியிலும்.
ம்
அப்படி அவரை தவிர்த்து மற்றவங்க எல்லாம் எங்கள் அப்பாவும் மாய்க்கா போனார், இங்கே இருந்தார், இப்படி இருந்தார். ஆனால் அவர் முடிஞ்சு இந்த மாய்க்கால பெரிய பதவியில் உட்காந்தவன் நான் தான்.
இல்லை, அப்பா வந்து அப்போ பெரிய ஆளாக இருந்தப்போ கூட மாய்க்கால இருந்தாரு. ஆனால் பெரிய இடத்துக்கு அவர் வந்து கோயிலை மட்டும் பார்த்துக்கிட்டாரு. நீங்க இப்போ வந்து ஒரு பெரிய இடத்துல இருக்கீங்க, திரும்ப இன்னொரு பெரிய பதவியில.
அதான் சொல்கிறேனே, தன்சி விக்னேஸ்வரனுக்கு உண்மையாக நன்றி சொல்லணும்.
ம்
ஏன்னா அவர் தான் முதல் தலைவர். மற்ற எல்லா தலைவராக இருந்தாங்க, அவர் தான் முதல் தலைவர்.
ம் ம் ம்
அவர் ஸ்பீச்சில் எங்கே வச்சு கேட்டாட மாரியம் மடியில் தாளாட்டி மயக்கா வந்தது அவர் ஸ்பீச்சில் சொல்லுவார்.
ம் ஆமாம்.
ஆனால் அவர் ஒரே தான் ஒரே தலைவர். அந்த வார்த்தையை வந்து உண்மைப்பட்டார். சரியாக செஞ்சவர் வந்து மாரியம் கோயில் இருந்த ஒரு நபர். அது என்ன வந்து கொண்டு போயிட்டு மாய்க்கால ஒரு நல்ல பதவியில் உட்கார வச்சார். நான் மாய்க்கால வந்து இப்போ நேராக இங்கே உட்காந்து பட்டுன்னு ஏறல. நான் மொதல் பிரான்ச் சேர்மனாக இருந்தேன்.
ம்
பிரான்ச் சேர்மன்லேருந்து அடுத்து வந்து டிவிஷனுக்கு திருப்பி போயிட்டு யூத் லீடராக இருந்து, அப்போ அந்த நேரத்தில் தன்ஸ்ரீ விக்னேஸ்வரர் வந்து யூத் லீடராக இருக்கார்.
ஓ
நான் அந்த நேரத்தில் வந்து பிரான்ச் சேர்மனாக ஒரு டேர்மை சர்வ் பண்ணிவிட்டு திருப்பி யூத்துக்கு வந்துட்டு அவருக்குள்ள வெளியாப்பசு துக்கானில் வந்து ட்ரெஷராக வந்தேன்.
ஓ, அவர் காலகட்டத்தில்.
ஆமாம், யூத்தில்.
ம் ம்
அது முடிஞ்சோடனே அவர் காலகட்டத்தில் வந்து கலாச்சார பீரோக்கு வந்து சேர்மனாக என்னை போட்டிருந்தார்.
ம் ம்
அந்த இதில் தான் நான் வந்துட்டுருக்கேன். அப்போ கட்ட கட்டா மாதிரி டிவிஷனுக்கு திருப்பி வந்துட்டு இப்போ இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டெப்பு இருந்திருக்கு. நான் பிரான்ச் சேர்மனாக இருந்து அது முடிஞ்சு யூத்து திரும்பி படிப்படியாக வந்துட்டு மொதல் வந்து விளையாப்பசுத்துக்கான துணைத் தலைவராக இருந்தேன்.
படிப்படியாக தான் வந்திருக்கீங்க. ம்.
அது முடிஞ்சோடனே சிடபிள்யூசிக்கு போனேன். அடுத்து சிடபிள்யூசி முடிஞ்ச கையோட எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த வாய்ப்பு கொடுத்தது வந்து நான் கண்டிப்பாக என்ன சொல்கிறேன்னா, அவர் வந்து மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுத்தார். அதுதான் நான் சொல்லுவேன்.
சரி, உதவி தலைவருக்கு ஏன் போட்டி போடல நீங்க?
எனக்கு தான் எண்ணமே இல்லையே போட்டி பொண்ணுன்னு சொல்லிட்டு
என்ன அது என்னமே இல்லைன்றீங்க? அந்த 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 எலெக்ஷன் வரும்போது விபியில கோயில் சார்ந்த ஆ
வெளியில் இருக்க, ஆமாம், வெளியில் இருக்கிறவங்க நல்லா கேளுங்க, வெளியில் இருக்கிறவங்க இவர் போட்டி போடுவார் அவங்க சொன்னதை நீங்கள் ஒரு நியூஸாக போட்டால் நான் என்ன செய்ய முடியும்?
ஆ ஆ அப்போ உங்களுக்கு அதையெல்லாம் இல்லை.
என்ன இல்லை.
ஆ
ஏன்னா எப்படி இருந்தாலும் நல்ல இடத்துல எனக்கு இப்போ வச்சுருக்காரு, அதனால் அது போதும்.
ம். சரி, இப்போ அப்படி வச்சுக்கிட்டோம்னா நீங்கள் வந்து என்ன திட்டம் வச்சுருக்கீங்க அரசியலை பொறுத்த வரைக்கும்? இப்போ எல்லாத்துக்கும் ஒரு இலக்கு இருக்கும்ல, நான் வந்து இதை நோக்கி பயணிக்கிறேன் கேட்டிங்கன்னா என்னுடைய அம்பிஷன் இது, இதை நான் செய்யணும் அப்படின்ற நோக்கத்தில் போகிறேன் அப்படின்ட்டு. மஇகாவுடைய பொருளாளர் என்பது வந்து தேசிய நிலையில் இருக்கக்கூடிய உயர்மட்ட கட்சிகளின் உயர் பதவிகளுக்கு சமம். அது பெரிய போஸ்ட் அது. இப்போ நீங்கள் என்ன இலக்கு வச்சிருக்கீங்க மஇகாவை பொறுத்த வரைக்கும்?
ஒரு சொன்ன மாதிரி ஒரு தாய் கட்சி தாய் கோயில் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
எனக்கு தன்சி அவர்கள் வந்து, அதாவது மைக்கா பிரசிடன்ட் அவர்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, எனக்கு பொருளாளராக இருப்பா சொல்லிட்டு. அது என்னமோ தெரியல, அவர் இளைஞர் பதிவில் இருக்க போது இந்த பொருளாளர் பதவி எனக்கு வந்துச்சு. அப்போ என் 3 பேர் பேரில் இருந்துச்சு. இவங்க அப்பயே நியூஸ் பேப்பர்லாம் வந்துருச்சு.
அப்பயே ம் ஆ
அப்போ கிடைக்காத வாய்ப்பு இப்போ வந்திருக்கு. அது ஏதோ ஒரு கடவுளோட நித்த கூட இல்லை கடவுளோட திருவிளையாடன்னு தெரியாது, ஆனால் இப்போ கொடுத்துருக்காரு.
விட்ட குறை. ஆ ம்
அப்படிங்கும்போது இந்த அரசியலோட பயணத்தை வந்து இப்போ என்னோடய சமயத்தோட இதை சேர்த்து வச்சு தான் இந்த மைமாவாக போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த மைமா என்பது ஒரு நல்ல இடமா இருந்தால் விட அதுக்கு வந்து ஒரு சமயத்தோட பலமும் தேவை, அதே நேரத்தில் ஆள்பலமும் தேவை, அதே நேரத்தில் ஒரு அரசியல் பலம் தேவை.
ம் ஒரு அரசியல் பலமும் தேவை.
எல்லாம் சேர்த்து ஒன்றா வந்துருச்சு. அப்போ ஸோ லக்கு சொல்லலாம், இல்லை இதுதான் இப்படி தான் இப்போ சொல்லலாம்.
ம். இது உழைப்புன்னு சொல்லலாம்,
இது ரெண்டுலேயே வச்சுக்க, ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கு. அதனால்
அதில் விடை போலான் இருக்கீங்க.
அப்படி என்ன நடக்குதோ அது நடக்க போகுது.
ம். சரி, தலைவரை பற்றி நிறைய வதந்திகள் வருது, உங்களை மாதிரி வர மாதிரி ஒரு வதந்திகள் வருது. அதை நேராக பார்க்கறதுனால நான் உங்ககிட்டயே கேட்குறேன், நீங்கள் உண்மையா இல்லையான்னு ஒரு விளக்கம் கொடுங்க. மஇகாவை பொறுத்த வரைக்கும் நிறைய சமூகம் சார்ந்து சமயம் சார்ந்து பிரச்சனைகள் சிக்கல்கள் எழும்போது கேள்வி எழுப்புற தலைவர்கள் குறைஞ்சி போயிட்டாங்க. நான் பார்க்குற அறிக்கை மொத்தமாக உங்ககிட்ட இருந்து மட்டும்தான் வருது. இன்னும் 2-3 பேர் கொடுக்குறாங்க. தலைவர் ஏன் யாரையும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா?
ஓ, அப்படிலாம் இல்லை, சரி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் யாரையுமே நிப்பாட்டி யாரும் பேசக்கூடாது சொல்லவே மாட்டார். அவர் ஒரு நல்ல ஒரு என்ன புரிஞ்சோடனே கட்சியோட தொண்டர்களோட புரிஞ்சு நடந்த தலைவர் அவர் தான். அவர் யாரையுமே ஒன்றும் சொல்ல பேசக்கூடாது. அப்படி பார்க்க போனால் எல்லாம் நல்லா பேசுகிறாங்க, என்ன குறவாக பேசுகிறாங்க, எதுக்கு ஏன் பேசாமல் இருக்காங்களா, இவங்கள்ட்ட பேசி என்ன இருக்குது, பேசினாலும் யாரும் நம்ம கேட்க போகிறதில்ல, இன்னொன்று பேசியோட யார் இதை வந்து நம்மளை குறை தான் சொல்லிகிட்டு இருக்க போகிறாங்க, அதுக்கே நம்ம பேசணும், அதுக்கு அமைதியாக இருந்து நம்ம வேலை செஞ்சுட்டு போவோம்னு சொல்லிட்டு சில பேர் இருக்காங்க.
ம் ம்
அதுதான் சில பேர் செய்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு என்னவா, நம்மளுக்கு வாய் சுரி சும்மா இருக்காது. அதே நேரத்தில் கோயிலேருந்து சேர்ந்து வந்தவனால கொஞ்சம் துமுறு இருக்கும்.
ம்
இங்கே துணைத் தலைவர் சொன்னார், கட்சிக்கு ஒரு துமுறு இருக்கணும்.
ம்
அப்படி இருக்க அதில் கொஞ்சம் துமுறு பிடிச்சவன் நினைக்கிறேன் நானும். ஏன் தலைவர் மஇகா தலைவரும் ஒரு கம்பீரமானவர், துணைத் தலைவரும் ஒரு கம்பீரமானவர்.
ம்
அதோட முக்கியமாக எங்கள் அப்பா இதில் வந்தவன் நான் நினச்சேன். அப்போ இப்படி கொஞ்சம் இருக்குமே, அதனால் துமுறோடு சேர்ந்து துமுறாக போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
பேசாம எப்படி இருக்கிறது?
சில இடத்துல வந்து சில விஷயம் நான் பேச ஆசைப்படும் போது
இல்ல, நீங்க பேசுற விஷயங்கள் நியாயமான விஷயங்கள் தான். அது வந்து எல்லா விஷயமும் நீங்க சொல்ற விஷயங்கள் நியாயமான விஷயங்கள் தான், அது மறுக்க முடியாது. ஆனா என்னன்னா, நீங்க மட்டும் தான் பேசுறீங்களா, வேற யாரும் பேச மாட்டேன்றாங்களே? தலைவர் ஏதாவது தலையிடுறாரா?
இல்லை இல்லை இல்லை, சே, அதெல்லாம் அவர் தலைவர் வந்து எங்கள் பொறுத்தவரைக்கும் மஇகா தலைவர் வந்து யாருமே நிப்பாட்டினதில்லை. அவர் எல்லாத்தையும் நீங்கள் என்னென்ன உங்கள் குறைய இருக்கோ அது பேசுங்க.
சரி, நடப்பு அரசியல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒற்றுமை அரசாங்கம் எப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒத்துமை அரசாங்கம் தான் ஒத்துமையாக இருக்காங்களே, இதுதான் சொல்ல முடியும். ஒத்துமை அரசாங்கம் ஒத்துமையாக இருக்காங்களே.
இல்ல, இந்தியர்களுக்கான தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யப்பட்டுருச்சுன்னு நினைக்கிறீங்களா? கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு.
பல குறைகள் இருக்குது. ஆனால் எடுத்தோடனே செய்ய
என்ன எடுத்தோன்னே 2.5 வருஷம் தாண்டி 3வது வருஷம் போக போறோம், எடுத்தோன்னேன்றீங்க.
அப்படிங்கிற ஒரு ஒத்துமை அரசாங்கம் எல்லாத்தையும் ஒத்துமையாக ஆக்கணும்.
ம்.
பாருங்க, எல்லாத்தையும் ஒத்துமையாக ஆக்கி அப்புறம் தானே குறைங்களை கண்டுபிடிக்கும். அப்போ இப்போ எல்லாத்தையும் ஒத்துமையாக ஆக்கிட்டு இருக்காங்க.
இப்போ அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் இந்த ஒத்துமையாக்குறதுலேயே முடிஞ்சிடும்ன்றீங்க.
ஆமாம், ஒத்துமையாக ஆக்கி முடிஞ்சோடனே அடுத்த இதுக்கு போவாங்க.
அதை ஒத்துமையா ஆகணும்.
ஆமாம், முதல் ஒத்துமையாக ஆகணும்.
சரி, இந்த இந்தியர்கள் மத்தியில நீங்க ஃபேமஸா இருந்தீங்க. சரி, மலாய்க்காரர்கள் மத்தியில எப்படி ஃபேமஸ் ஆனீங்க நீங்க?
சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து இந்தியர்கள் மத்தியில் பேசியிருந்தால் அது வந்து நம்மளுக்கு சரி வராது. சில விஷயங்கள் வந்து மலாய்க்கார் மத்தியில் போனோம்.
அதாவது இந்தியர்களோட பிரச்சனைகள் தீரணும்னா கூட அதை மலாய்க்காரர்கள்ட்ட கொண்டு போக வேண்டியதா இருக்கு.
ஆமாம், ஏன்னா பாதி அமைச்சர் அவங்க சைடில் தானே இருக்காங்க.
ம்
அப்படி இருக்க போது அவங்கள்ட்ட அந்த விஷயம் போனால் தானே நம்மளுக்கு அந்த காரியம் நடக்கும்.
ம்.
அதனால அந்த முயற்சியிலேருந்து இந்த முயற்சிக்கு போயிட்டு இப்போ எல்லா எண்ணத்துலேயும் பேர் போட்டுட்ருக்கேன்.
தனியா ஒரு மீடியா டீம் வச்சிருக்கீங்களாமா நீங்க?
அது என்னோட திறமை. அதே நேரத்தில் என்னை நம்பி அது என் மேலே நம்பிக்கை வச்சு என் நண்பர்களை வந்து நான் இந்த நேரத்தில் பாராட்டணும். ஏன்னா என் மேலே வச்சு நண்பர்கள் அண்ணன் தம்பி மாதிரி பழகுவாங்க. அதே மாதிரி கூடயே என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த விஷயத்துல என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க.
இல்ல எங்க போனாலும் தான் ஒரு பெரிய கூட்டத்தை பாஷா பாய் மாதிரி கூட்டிட்டு போயிடுறீங்களே.
இல்லை, அது அன்பால் சேர்த்த கூட்டங்கள். இது யாருமே கிடையாது, அன்பால் சேர்த்த கூட்டங்கள். என்னோட போகும்போது என்னோட
நண்பர்களா இல்ல உங்களை பார்த்து பின்தொடர்ந்து யார் அவங்கெல்லாம்? எல்லாரும் ஒரு ஒரு விதமா இருக்கிறாங்க.
நண்பர்கள் இருக்காங்க. இவளை ஃபாலோ பண்ணால் இவரோட இதில் நம்ம ஃபாலோ பண்ண சொல்லி ஃபாலோவர்ஸும் இருக்காங்க. ஆனால் எல்லாரும் சேர்ந்து இருக்காங்க இந்த விஷயத்தில்.
நினைக்கிறேன் இங்க நம்பிக்கைக்கு வரும்போது தான் சிங்கிளா வந்திருக்கீங்க. மற்ற இடத்துல எங்க போய் பார்த்தாலும் ஒரு பெரிய ஆள்பலம் உங்க பின்னாடியே இருக்கேன்.
அதே அதான் சொல்கிறேன், எனக்கு நல்ல நேரம், நண்பர்கள் இருக்காங்க, நல்ல உள்ளங்க இருக்காங்க. அதனால் அவங்க நம்பிக்கை.
ஒரு இறுதியா ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன் நான். உங்களுடைய லட்சியம்னு ஏதாவது வச்சிருக்கீங்களா? நான் வந்து இந்த நான் இருக்கக்கூடிய வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் நான் இதை செய்யணும், எனக்கு இப்படி ஒரு கனவு இருக்கு அப்படின்னு ஏதாவது ஒரு கனவு சுமந்திருக்கீங்களா நீங்க?
Because எல்லாத்துக்கும் எல்லா கனவும் இருக்குது.
ம்
என்ன எடுத்தீங்கன்னா சமயத்திலே இருந்தீங்களா, இப்போ ஒரு குறுங்கால இந்த மைமா தலைவர் அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்தோன்னே ஒரு வேகம் வந்துச்சு. அதே நேரத்தில் ஏன் நம்ம ஒரு புது விஷயம் செய்யக்கூடாது சொல்லி தான் இந்த மைமாவை வேகமாக போயிட்டு இருக்கோம்.
ம்
அந்த நேரத்தில் பார்த்தீங்களா இந்தியர்களுக்கு சொல்லி ப்ளூ பிரிண்ட் இருக்குது. அது கண்டிப்பாக எல்லா blue print Indian blue print இப்படின்னு இருக்குது. இப்போ சமயத்துக்கு சேர்ந்து யாருமே ஒரு ப்ளூ பிரிண்ட் செய்யலை. சமயத்துக்கு இந்த ப்ளூ பிரிண்ட் என்பது நான் பல இடத்துக்கு இப்போ போயிட்டு வந்துட்டுருக்கேன். எல்லா கோயிலுக்கும் எல்லா ஆலயத்துக்கும் எல்லா ஸ்டேட் சைடாக போகிறேன். எல்லாம் அவங்க வந்து அவங்க நிதியை பற்றி பேசுகிறாங்க, அவங்க பட்டா பற்றி பேசுகிறாங்க.
ம்
ஆனால் சில பேர் தான் குறைவான விஷயங்கள் சமயத்தோட குறைகள் பேசுகிறாங்க.
ம்
அதாவது நான் ஒரு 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 மொக்கமே எல்லாத்தையோடு சேர்ந்து கலந்துட்டு நம்ம இந்தியர்களுக்கு சொல்லி அது சமயத்துக்கு சேர்ந்து ஒரு ப்ளூ பிரிண்ட் செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
ம்
அதில் சில விஷயங்கள் என்னவா, இந்த இல்லீகலாக கோயில் கட்டுறாங்க, கட்டி முடிச்சிடுறாங்க.
ம்
அந்த நேரத்தில் வந்து கேஸ் போட்டு அதை வந்து நமக்கு சாதகமாக வராத நேரத்தில் அந்த கேஸை வந்து போட்டு பண்ணின ஒரு ஆர்டர் கொடுத்து கோயில் உடைக்கப்படுது. அப்போ அந்த உடைக்க போகிறதானே அந்த நேரத்தில் வந்து அந்த உடைக்க போகிற ஆர்டர் கொடுத்தாச்சு. அப்படி கொடுத்த கையில் அந்த கோயிலும் அந்த சிலையை என்ன நிலைமை ஆகுது? அப்படி இருக்கப்போது ஒரு ஆர்டர் வந்தால் சரி, அந்த ஆர்டர் வந்தால் நம்மளுக்கு ஒரு 3 நாளோ 5 நாள் டைம் கொடுக்கணும். அந்த கொடுத்து அந்த சாமியை வந்து முறையாக நம்ம அதை எடுத்துடணும் அங்கேருந்து. அந்த மாதிரி ஒரு புத்தகத்தில் நம்ம எழுதி வச்சுட்டோமா, அது ஒரு சத்தமாக நம்மளுக்கு இருந்துச்சா, ப்ளூ பிரிண்ட் இருந்துச்சா, எந்த அரசாங்கம் நம்மளுக்கு இது செய்தோ அதுக்கே நம்ம வந்து ஃபுல்லாக ஆதரவு கொடுக்கக்கூடாது. அரசியலை நீங்கள் சொன்ன மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது, பல கட்சிகள் இருக்காங்க. ஆனால் சமயம் மூலயமா நாங்கள் ஒத்துமையாக இருக்கோம். இந்த சமயத்தை வச்சு நம்ம ஏன் வந்து இந்த கோரிக்கை கேட்கக்கூடாது? எங்களுக்கு தேவை இதுதான். ஏன்னா இன்னொரு விஷயத்துக்கு இமிகிரேஷனு ஒரு ஐயரும் இல்லை ஒரு பண்டாரம் இல்லை எதுவாக இருந்தால் ஒரு நாதஸ்தாரங்கள் வித்துவான்னு, அதே நேரத்தில் அந்த சபதிகள் கொண்டாடணுமா ஊரில் தான் அந்த அவரோட ரிசோர்ஸ்லாம் இருக்குது சொல்கிறாங்க.
ம்.
அப்படி இருந்தோடனே அதுக்கு ஒரு கையெழுத்து போடுறதுக்கும் இங்கே வந்து கேட்டு கையெழுத்து வாங்கணும், இல்லை இவ மினிஸ்டர்கிட்ட கையெழுத்து வாங்கணும், ஏன் இப்படி பண்ணுறாங்க?
ம்.
நாங்கள் ஒண்டி நான் மனிதன் கிடையாது, அந்த அரசு கோயில் வச்சுருக்கவங்க வந்து நான் தவறானவங்களா? ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கொண்டு நேரடியாக அவங்கள்ட்ட வங்கி இருந்தால் கொடுங்க, 6 வயசு இருந்தால் கரெக்டாக இருந்துச்சா கொடுங்க, கணக்கு விட இருந்தால் கரெக்டாக கொடுங்க, லைசன்ஸ் இருந்தால் கொடுத்தாங்க. ஆனால் கோயில் வச்சுருக்கவங்க எல்லாம் வச்சுருக்காங்க தானே, அவங்களுக்கு ஏன் நேரடியாக இந்த இமிக்ரேஷனுக்கு மூலியமாக நேரடியாக அப்ளை பண்ணி கொடுக்கக்கூடாது? இது எல்லாம் தான் அந்த ப்ளூ பிரிண்டில் வருது. நான் வந்து ஏன்
எப்ப உருவாக்கி முடிக்கலான்ற
ஒரு 9ஆம் மாத கட்டத்தில், 9 10ஆம் மாத கட்டத்தில் வந்து இதை வந்து ஒரு இறுதிக்கு கொண்டு போயிட்டு எல்லா ஆலயத்தையும் அணைச்சி எல்லா ஆலயத்தையும் இங்கே வர வைத்து
பெரிய மாநாடு ஒன்று செய்ய போறீங்க.
ஒரு 2-3 நாள் மாநாடு. அந்த மாநாடு எல்லாம் கலந்துக்கிட்டு அவங்கவுங்க கருத்தை சொல்லி இந்த ப்ளூ பிரிண்டை வந்து அரசாங்கத்தை கொடுக்கணும்.
ம்.
கொடுத்து நாங்கள் இந்தியர்கள்
இதுதான் ஆலயங்களுடைய சிக்கல். இது இப்படி ஒரு சிக்கல் நடந்தா இது இப்படிதான் தீர்க்கணும்.
எல்லா தான் இந்த சிக்கல் வந்தால் இப்படி தான் பிரச்சனையாக இருக்கும், இப்படி தான் வரணும், இது இப்படி தான் நாங்கள் செய்யணும்.
ம். ம். ம்.
எங்களுக்கு இந்த பஜாபா தானாலே சரி, இந்த இஷ்யூவில் சரி, எங்களுக்கு ஒரு கவுன்சில் மெம்பராக ஏதோ நாங்களாம் கேட்குறது வந்து எனக்காக கேட்கலங்க.
ம்.
ஆலயம் பிரச்சனை தீர்க்கணுமா, அதுக்கு என்னென்ன குறைகள், இது எல்லாத்தையும் அந்த புத்தகத்துக்கு போட்டு அரசாங்கத்துக்கு கொடுத்துடணும். ஏன்னா என்னை பொறுத்தவரைக்கும் அரசியல் மூலியத்தில் வந்து நம்ம பல திட்டங்கள், பல இயக்கங்கள், பல ஐடியாக்களோட பல சண்டைகளை போட்டு இருந்தாலும் சமயத்து மூலியமாக நம்ம ஒத்துமையாக இருப்போம். அந்த சமயத்து மூலியமாக நம்ம போய் கேட்போம்.
ம். ம்.
கேட்குறது நம்மளோட உரிமை. கொடுக்காம கொடுக்காம போனால் நம்ம கொடுக்காம போயிடுவோம். இவ்வளோ தானே, இதுதான் செய்யணும். இப்போ காலகட்டம் இப்படி தான் நடந்துக்க முடியும் நம்ம.
நல்லது நல்லது ரத்தோ. நிறைய விஷயம் உங்ககிட்ட பேசி நானே நிறைய புது புது விஷயங்கள்லாம் உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். என்னென்ன பண்றீங்க, என்னென்ன செய்துட்டு இருக்கீங்க. நான் நிறைய விஷயங்கள் நேரடியாக பார்த்துருக்கேன் நீங்க பண்றது. அதனால வந்து என்ன சொல்றது, அவங்கள கேள்வி கேட்கறவங்கள பார்த்தா எனக்கு சில நேரங்கள்ல சரி கேட்டுட்டு போங்க, ஒன்றும் தெரியல அதனால கேட்குறீங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். இருந்தாலும் உங்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களுடைய சேவையை செய்யுங்க. மாயிக்காவோட பொருளாளர் இருக்கீங்க, எல்லாத்தையும் பார்த்துக்குங்க, மறந்துடக்கூடாது.
<laughs> நன்றி.
நன்றி ரத்தோ. நம்ம நேயர்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? நம்பிக்கை நேயர்களுக்கு
நம்பிக்கை நேயர்கள், நம்பிக்கை நேயர்கள் சொல்லியிருக்காங்க. நம்பிக்கையாக இருங்க. யார் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கீங்க அந்த நம்பிக்கை நிச்சயமாக நடக்கும். அதனால் நம்பிக்கையோட எந்த விஷயத்தை நம்ம செஞ்சாட அது நம்பிக்கையாக தான் முடியும். ஆனால் நம்பிக்கையோட உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். வணக்கம்.
நன்றி, நன்றி ரத்தோ. இன்று நமது நெத்தியடி நிகழ்ச்சிக்கு மகா மாரியம்மன் கோயிலின் அறங்காவலர், மாயிக்காவின் தேசிய பொருளாளர், மஹிமாவுடைய தலைவர், டிஎஸ்கே அமைப்பின் தலைவர், இன்னும் நிறைய இருக்கும். நான் எனக்கு தெரிஞ்ச 4 சொல்றேன். அவ்வளோ வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு மனிதன் தன்னுடைய உடம்பில் வலு இருக்கும் பொழுது எவன் ஒருவன் இந்த சமூகத்திற்காக ஓடிக்கொண்டே இருக்கிறானோ அந்த மனிதனுடைய வரலாறுகளையும் சேவைகளையும் வருங்காலம் பேசும். இன்னைக்கு தான் ஸ்ரீ நடராஜா அவர்கள் இருக்கின்றார். என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா Malaysia அப்படின்னு நீங்க தட்டும் பொழுது முதல்ல பத்துகேஃப் முருகன் தான் வந்து காட்டுவாரு.
அந்த அடையாளத்தை நிறுவியவர் தான்ஸ்ரீ நடராஜா என்பதை யாரும் மறுக்க முடியாது. 140 அடி முருகன் சிலை. இன்று உலகத்தில் எத்தனை முருகரை எவ்வளவு உயரமாக அமைத்தாலும் பத்துமலை முருகனை போல் ஒரு அழகு கிடையாது. அவரை போல் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக தலம் கிடையாது. மிகப்பெரிய கொண்டாட்டமா பத்துமலை தான் இருக்கு அப்படின்ற அந்த வரலாற்றை யாருனாலையும் மாற்ற முடியாதுன்ற அந்த அடித்தளத்தை நிறுவிய தான்ஸ்ரீ நடராஜாவுடைய வழியில் அவருடைய மகன் சிவகுமார் அவர்கள் அவரை விட இன்னும் அதிகமா செய்யணும் அப்படின்னு உழைச்சிட்டு இருக்காரு. அந்த முயற்சி வெற்றி அடையட்டும். நம்பிக்கையின் சார்பில் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்த நெத்தியடியில் நெத்தியடி கேள்விகளோடு உங்களை சந்திக்கின்றேன். அந்த அளவில் உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். தயாளன் சண்முகம், வணக்கம்.